முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினோல் பாகம் 1615. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 01.03.2024 வெள்ளிக்கிழமை. சர்வபலம் கொண்ட அரங்கனே, சர்க்குருவாய் மக்களுக்கு அருளுகின்ற அற்புதம் நிறைந்த குரு ராஜனே, ஆறுமுக அரங்கனே, உந்தனுக்கு அருளுவேன் சுப்பிரமணியர் யானும் இனிதே இனிதே ஞான அறிவுரையாசி எம்பிடுவேன் சோபகிருது சால்திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள் 01.03.2024 வெள்ளிக்கிழமை. கனிவேலவன் என் மகா சூட்சுமமாய் கருணையோடு கலியில் அவதரித்த ஆறுமுக அரங்கனே, அப்பனே உந்தனுள் யானிருந்து ஆக்கம் தந்து இந்த உலகை காத்து வர வருகவே அரங்கன் உன் சபை வையகத்தில் ஞான சபையாக பெருமகான்கள் அனைவரும் வந்து கலந்து பேருதவி புரிகின்ற வண்ணம் பலம் கூடி பலம் கூடி மக்களை காத்து வர பசிப்பினி விரட்டும் மா தர்மசாலையாக ஆகவே ஆற்றல் பெருகி உலகோர்க்கு அற்புதத்தை வழங்கி வருதலுற ஆகவே உலகோர் அரங்கன் உன் வழி அச்சமர தொடர்ந்து வந்து இணைந்து வகைப்பட தர்மத்தில் கலந்து வல்லமைப்பட அரங்கன் உன் உபதேசம் ஏற்று ஏற்று ஞானம் பயின்றால் எல்லோருக்கும் ஞான சித்தி உறுதி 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 கொண்டு உன் சபை வழிதான் உலகத்தையே மாற்றும் ஞானப்படையை ஆறுமுகன் யான் உருவாக்கி வருதல் காண ஆகவே உலகோர் ஒன்றிணைந்து அரங்கன் சபை இணைந்தால் போதும், அகிலத்துக்கே மாற்றம் சடுதி காணும். ஞான அறிவுரை அசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.